எப்பாடா, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு எல்லா பாத்திரத்தையும் கழுவி செல்ஃப்ல அடுக்கி வச்சாச்சு.
சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு,
என்னத்தே கூப்பிட்டீங்களா?
உனக்கு நான் கூப்பிட்டதெல்லாம் காதுல உழாதா? உனக்கு என்ன தனியா ஒரு மைக்க வச்சு தான் கூப்பிடணுமோ? அப்படிதான் அப்படிதான், நல்லா கேளு. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நான் சொல்ல சொல்ல இப்படி சேல கணக்கா நின்னுகிட்டு இருப்பா.
இது என்கிட்ட எதுவுமே நீங்க சொல்லலையே.
ஆமா, உன்கிட்ட ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருக்கணும். வீடு வீடு மாதிரியே கிடக்கு, என்ன தூசி ஒட்டட, ஒரு நாளாவது உருப்படியா வேலை பாக்கியா? நம்ம மாமியார் வீடாச்சேன்னு கொஞ்சமாவது உனக்கு அக்கறை இருந்தா தானே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வா.
எங்க மாமியாருக்கு என்னாச்சு? நல்லா தானே இருந்தாங்க, இப்ப என்ன திடீர்னு இப்படி பேசிட்டு இருக்காங்க?
என்னடி சொல்ல சொல்ல முழிச்சுக்கிட்டே நிக்கா? கீழ தரைய பாரு, என்ன காடு தூசி, ஒரே எண்ணெய் பிசுக்காதான் இருக்கு. அடுக்கால தரையெல்லாம் நல்லா தொடச்சி கிளீனா சுத்தமா வைக்காண்டமா. இப்படி எண்ணெய் பிசுக்கா கிடந்தா நான் வந்தா வலிக்கு கீழே விழுவேன். அதனாடி உனக்கு என்ன?
இங்க பாருங்க தே, சும்மா உங்க வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நான் வீட்டை சுத்தமா கிளீன் பண்ணி தான் வச்சிருக்கேன். உங்க கண்ணுக்கு தான் சரியா தெரியல, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? நல்ல கண்ணை வச்சு பாருங்க, கீழே தரையெல்லாம் எங்க என்ன பிசுக்கா இருக்கு. காலையில தான் தொடச்சி மா போட்டு கிளீன் பண்ணி வச்சிருக்கேன்.
எனக்கு கண்ணு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியோ?
அத நானா சொன்னேன், நீங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இந்த வீட்டுக்கு மருமகளா வந்து எவ்வளவு திமிரட்டி உனக்கு, என்கிட்ட நீ ஏத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா? இந்த வீட்டுல மருமகளா இருக்கணும்னா நான் சொல்லதை மட்டும் தான் நீ கேட்கணும்.
நான் இந்த வீட்டுக்கு மருமகளா தான் வந்திருக்கேன், நான் ஒன்னும் அடிமையா வரல, அதை நினைச்சுக்கிடுங்க.
சின்ன பொண்ணு அப்படிதான், உங்க மாமியார் கிட்ட நல்லா இழுத்து பேசணும். ஏன் அவன் சரியா இருந்தா இவளும் சரியா இருப்பா, அவன் சரியில்லைன்னா இவளும் சரியில்லாம தானே இருப்பா.
இங்க பாருங்க தே, நானும் உங்க மகனும் சரியா தான் இருக்கோம், நீங்க தான் சரியில்லாம இருக்கீங்க. நான் ஒழுங்கா தான் குடும்பத்துல பொறுப்பா எல்லா வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீங்க தான் கண்ணு தெரியாத மாதிரி ஒவ்வொன்னா என்ன பத்தி குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இப்படி நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது. அப்புறம் உங்க மகனை கூட்டிக்கிட்டே நான் தனி கொடுத்தனம் போயிருவேன், பாத்துக்கிடுங்க.
ஓஹோ, உனக்கு அப்படி ஒரு எண்ணம் வேற இருக்கோ? என் மகனை கூட்டிக்கிட்டு நீ தனி கொடுத்தன போயிருவியோ? நீ சொல்லதை எல்லாம் கேட்கறதுக்கு என் மகன் ஒண்ணும் தலையாட்டி பொம்மை இல்ல.
அதே மாதிரி நீங்க சொல்லதை கேட்கறதுக்கும் என் புருஷன் ஒண்ணும் தலையாட்டி பொம்மை இல்ல.
மாமியா மருமக பிரச்சனையில மகனும் இடையில வந்துட்டான்.
எந்த நேரம் பார்த்தாலும் டிவில சீரியல் தானே பாத்துக்கிட்டு இருப்பீங்க, போய் பாருங்க.
டிவில நாடகத்தை பாப்பேன், இல்லைன்னா படுத்து தூங்குவேன். அதை சொல்லதுக்கு நீ யாருடி? இது என் வீடு, என் இஷ்டப்படிதான் இருப்பேன்.
இங்க பாருங்க தே, ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்காதீங்க. மருமகா மருமகன்னு நீங்களும் உங்க மாமியாருக்கு மருமகளா இருந்தவங்க தான். நீங்க என்ன பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லதை கேட்டுக்கிட்டு நான் அமைதியா தான் இருக்கேன். ஆனா நீங்க உங்க மாமியாரை பத்தி எவ்வளவு குத்தம் குறையெல்லாம் சொன்னீங்கன்னு எனக்கு தெரியாமலா இருக்கு. எல்லாரும் என்கிட்ட சொல்லிட்டாங்க.
நான் என் மாமியார கொடுமைப்படுத்துறேன்னு உன்கிட்ட எவட்டி சொன்னா? இந்த சின்ன பொண்ணுகிட்ட சொன்னது தப்பால போச்சு. என்னையவே இப்ப இவகிட்ட மாட்டி விட்டுருவா போலுக்க. எங்க இருந்து தான் புடிச்சிட்டு வந்தானே இவளை என் மாவன். ஒரு சீர் சந்தி கொண்டு வரல, ஒரு தீபாவளி சீரு பொங்க சீருன்னு ஒரு புண்ணாக்கும் கிடையாது. வனஜா அப்படிதான் கேளு, நல்லா கேளு உன் மருமகளை பார்த்து.
நான் எந்த சீர்சனத்தையும் கொண்டு வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேல, நீங்க மட்டும் இந்த வீட்டுக்கு என்ன சீர்சனத்தையும் கொண்டுட்டு வந்தேலாம், அதையும் எல்லாரும் என்கிட்ட சொல்லிட்டாவோ.
இப்படி மாமியார் கிட்ட ஏட்டிக்கு போட்டியா பேசிக்கிட்டு இருக்கியா? நீ எல்லாம் ஒரு நல்ல மருமகளா?
இங்க பாருங்க தே, இதுக்கு மேல என்ன பத்தி ஏதாவது சொன்னீங்க அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துரும் பாத்துடுங்க.
உனக்கு மட்டும் மாட்டி கோவம் வரும், எனக்கும் தம்பி வரும். எனக்கு கோவம் வந்துச்சுன்னா உன்னை அறையதுக்கு இப்படி கைய ஓங்குவேன்.
நீங்க கைய வாங்கினேன்னா நான் இப்படி கைய பிடிப்பேன். மருமகன்னா என்ன கிள்ளுக்கீரன்னு நினைச்சிட்டேலோ? உங்க இஷ்டப்படி பேசலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேளோ?
அப்படிதான் அப்படிதான், மாமியார் மருமகளை நல்லா அடிச்சுக்கிடுங்க. ஒரு சத்தமும் கேட்காம வீடு அணக்கம் இல்லாம அமைதியா இருக்கேன்னு பார்த்தேன். நல்ல வேளை வந்த உடனே மாமியார் மருமக சண்டைய பார்த்துட்டேன். இப்பதான் என் மனசு குளு குளுன்னு இருக்கு. என்னடி என் கைய பிடிக்கா? உன் கைய முறிச்சு போடாம பாத்துக்க.
இதே அதையத்தான் நானும் உங்களுக்கு சொல்லுவேன். என்ன அறைய வந்தேன்னா உங்க கையே நான் முறிப்பேன்.
திமிரு பிடிச்சவ. என் தலைய விடுடி.
ஆ, நீங்களே என் தலையை உடுக்கத்தே, என் முடிய புடிச்சு இப்படி இழுக்கீங்க.
அப்படிதான் அப்படிதான், நல்ல குடுமி பிடி சண்டைய போடுங்க. எப்பாடா, மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. வனஜா, நீ உன் மருமகளும் இன்னும் நல்ல சண்டை போடுங்க. மாமியா மருமவ சண்டைய பார்த்த மன நிறைவோட நான் வீட்டுக்கு போறேன். எப்பாடா, இப்பதான் வயித்துக்குள்ள சோறே இறங்கும். என்ன சின்ன பொண்ணு இவ்வளவு நேரமா குடுமி பிடி சண்டைய போட்டுக்கிட்டு இப்ப சிரிச்சுக்கிட்டு நிக்கேன்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ?
ஆமா, என்னதே நீங்க இப்படி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்குதியோ?
ஆமா மருமோள, பக்கத்து வீட்டு பங்கஜம் வீட்டுக்குள்ள வந்தா. அவ கண்ணு முன்னாடி நாம ரெண்டு பேரும் ஒத்துமையா பேசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கிய, நமக்குள்ளேயே சண்டைய மூட்டி விட்டுருவா. அதுக்குதான் உன்கிட்ட வேணும்னே சண்டை போட்ட மாதிரி சண்டை போட்டேன். அவ பின்னாடி நின்னு பாத்துக்கிட்டு தான் இருந்தா.
எத்தே நானும் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். பங்கஜத்தே அப்படியே ஓரமா நின்னு நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடாத எப்படி கவனிச்சுக்கிட்டு நின்னாவோ தெரியுமா? எப்படி தே ஏன் நடிப்பு?
பரவாயில்ல, மாமியாரையே மிஞ்சிட்ட போ.
பங்கஜத்தைக்கு நாம ரெண்டு பேரும் சண்டை போடாத பார்த்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியா இருப்பாவோ.
ஆமா, அவளுக்கு இனிதானே சோறே வயித்துக்குள்ள இறங்கும். அவ முன்னாடி சண்டை போட்டு நாக்கெல்லாம் வறண்டு போச்சு. சின்ன பொண்ணு, ஆளுக்கு ஒரு கப்பு காப்பியை போட்டு எடுத்துட்டு வா, நாம ரெண்டு பேரும் உட்கார்ந்து சீரியல் பாப்போம்.
ஆ சரிங்க தே, நீங்க போய் உட்காருங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் ஸ்ட்ராங்கா காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி மருமவள. பக்கத்து வீட்டுக்காரிக்காக எப்படி எல்லாம் நடிக்க வேண்டியதா இருக்கு. ம் எம்மா மாமக்கா ரோசா, என்ன ஒரு போன் கூட பண்ணாம நீ பாட்டுக்கு திடுதிப்புன்னு வந்து நிக்க? ஏம்மா, நம்ம வீடு தானே, நான் போன் பண்ணாம வரக்கூடாதா? அதுக்கு இல்ல மக்கா, நீ வீட்டுக்கு வரேன்னு ஒரு வார்த்தை போன் பண்ணி சொல்லியிருந்தேனா உங்க மைனிகாரிட்ட சொல்லிட்டு சிக்கனாவது மட்டனாவது செய்ய சொல்லியிருப்பேன். ஏம்மா சொல்லாம வீட்டுக்கு வந்தோம்னா சாப்பாடுலாம் தர மாட்டேலோ? அதுக்கு இல்லடி, நீ சொல்லியிருந்தேனா மீனாவது வாங்கி வச்சிருப்போம்ல, அதுக்கு தான் சொல்லுவேன். அம்மா, நீ ஒத்திக்கே வந்தா மருமக வரலையா? வந்திருக்காருமா, வெளியே வண்டியில வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆமாடி, மருமக வெளியே நின்னுட்டு இருக்காரு, வீட்டுக்குள்ள வர சொல்ல வேண்டியதானே? அவருக்கு முக்கியமான வேலை இருக்கான், சீக்கிரமா கிளம்பணும்னு சொல்லிட்டு இருந்தாரு, அதான் வெளியவே நிக்காரு. என்னம்மா கையில சுட சுட சூப்பெல்லாம் வச்சிட்டு இருக்கா? ஆமாடி, கை காலெல்லாம் ஒரே குத்தெடுப்பு. அத உன் மைனிகாரிட்ட சொன்னேனா அவ நல்லா சுட சுட வெஜிடபிள் சூப் போட்டு தந்தா பத்துக்க, அதத்தான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். என்னக்கா நீ கொஞ்சம் குடிக்கியா? நல்லா இருக்கு. எனக்கு வேண்டாம்மா, மைனி போன வாரம் கேரட் அல்வான்னு ஒண்ணு செஞ்சு தந்தாவல்ல, வாயில வச்சா வாய துறக்க கழியாமல இருந்துச்சு. மைனி உனக்குன்னு ஏதாவது ஸ்பெஷலா செஞ்சு தந்தவொன்ன அத பார்த்து எடுத்து சாப்பிடு. சூப்பு செஞ்சு தரேன்னு சொல்லிக்கிட்டு இதுல வயித்த கலக்கிற மாத்திரை ஏதாவது கலந்திருக்க போறாவோ, அப்புறம் கை கால் குத்தெடுப்புக்கு பதிலா ஒரே போக்கா போயிட போகுது. இடி உன் மைனிய பத்தி இப்படி எல்லாம் குறை சொல்லாத. இப்ப என்ன நல்லபடியா தான் பாத்துக்கிட்டுதா. ஆமா, மருமகளை அப்படியே விட்டு கொடுக்காம தான் பேசுவா. ஏன் மாமியாரும் மருமகளும் ஒத்துமையா இருந்தா உனக்கு பிடிக்கலையா? நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்துட்டேன்னா அதுக்கப்புறம் நான் தூரல்ல கிடப்பேன். இடி இப்படி எல்லாம் சொல்லாதடி. உன் மைனிகாரி முன்னாடி மாதிரிலாம் இல்ல, இப்ப நல்லா புரிஞ்சு நடந்துக்கிடுதா. மருமகளுக்கு நல்லா சர்டிபிகேட்ட கொடு. மருமகன் வீட்டுக்கு வாசல்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்ன ஏது விஷயம்னு கேட்கத விட்டுட்டு மருமகளை பத்தியே புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கா. நீ தானே கையில சுட சுட சூப்பு வச்சிருக்கான்னு சொன்னா அதுக்கு தானே பதில் சொல்லிக்கிட்டு இருந்த இவ்வளவு நேரமா. சரி மக்கா, இப்ப சொல்லு, என்ன விஷயமா இப்படி திடுதிப்புன்னு வந்திருக்கா? இம்மா, அடுத்த வாரம் எங்களுக்கு நிறைய கல்யாண வீடு இருக்குமா. சரிடி, சந்தோஷமா போயிட்டு வர வேண்டியதுதானே. என்னம்மா நீ புரிஞ்சுக்கிடாம சொல்லிக்கிட்டு இருக்கா? கல்யாணத்துக்குன்னு போட்டுட்டு போகிறதுக்கு நகை எல்லாம் வேணும்லாமா? இது யாரோ உன்கிட்ட நகை இருக்குல்ல, அதையெல்லாம் போட்டுட்டு போக வேண்டியதானே? போமா, ஒரே டிசைன் நகையை நான் எத்தனை கல்யாண வீட்டுக்கு தான் போட்டுக்கிட்டு போவேன். அதுக்கு என்ன தங்கத்துல ஒவ்வொரு கல்யாண வீட்டுக்கா போறதுக்குன்னு ஒவ்வொரு டிசைனா எடுக்க முடியுமா? வேணும்னு அந்த கவரிங் கடையில ஒவ்வொரு டிசைன் டிசைனா வாங்கி ஒவ்வொரு கல்யாணத்துக்கு மாத்தி மாத்தி போட்டு போக வேண்டியதானே? கவரிங் நகையெல்லாம் போட்டா என் கழுத்துக்கு சேராதுன்னு உனக்கு தெரியும்ல. அதுக்கு நீ இப்ப என்னடி பண்ண முடியும்? எனக்கு எல்லாம் தெரியாதுமா, நான் சொல்லத சொல்லிட்டேன். நீ அதுக்கு வழி பண்ண வேண்டியது உன் பொறுப்பு. தீபாவளிக்கு நான் அவ்வளவு செலவும் பண்ணியாச்சு, இப்ப திடுதுப்புன்னு வந்து நின்னுகிட்டு எனக்கு நகை வேணும் கேட்டா நான் என்னடி பண்ணுவேன்? இந்த வீட்ல உங்க அண்ணன் மட்டும் தான் வேலைக்கு போறான், அவன் கொண்டு வர சம்பத்தத்தை வச்சு அவன் குடும்பத்தை பாக்கண்டாமா? எனக்கு அதெல்லாம் தெரியாதுமா, நான் சொல்லதா சொல்லிட்டேன், எனக்கு நீ தான் வழி பண்ணணும். இப்ப என்ன என்ன பண்ண சொல்லுதா? ஏம்மா மைனிகாரி வீட்ல இருக்காவல்ல? ஆமா வீட்ல தான் இருக்கா. அப்ப அவங்க நகையை எனக்கு வாங்கித்தா. என்னடி சொல்லுதா? அவ நகையை வாங்கி உனக்கு எப்படி நான் தர முடியும்? எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் சொல்லத சொல்லிட்டேன், அவ்வளவுதான். அங்க பாரு மைனிகாரி வாராவோ, என்னமோ சீவி சிங்காரிச்சு எங்கேயோ போற மாதிரில கிளம்பி வாராவோ.
இத்தி, இன்னும் சூப்பை குடிக்காமல வச்சிருக்கீங்க?
கொஞ்சம் சூடா இருந்ததுலாமா, அத கொஞ்சம் ஆறட்டுமேன்னு வச்சிருக்கேன்.
கொஞ்சம் சூடாவே குடிங்க தே, அப்பதான் நல்லா இருக்கும்.
ஆ சரி மருமோள.
ரோசா, நீ எப்ப வந்தா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். மருமோள எங்கேயோ கிளம்புன மாதிரி இருக்கு.
ஆமா தே, பேங்க்ல கொஞ்சம் வேலை இருக்கு, அதான் போயிட்டு வரலாம்னு கிளம்பி இருக்கேன்.
பாத்தியாமா, அண்ணன் ஒருத்தன் தான் இந்த வீட்டுல சம்பாதிக்க, அவன் சம்பாதிக்கிறதெல்லாம் அவன் குடும்பத்துக்கே சரியா இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருந்தால, இப்ப மைனிகரிய பாத்தியா, பணத்தை கொண்டு லம்பா பேங்க்ல கொண்டு போடதுக்கு ரெடியா இருக்காவோ. விதவிதமா துணி என்ன, மேக்கப் என்ன, எல்லாம் எங்க அண்ணன் சம்பள பணம் வீணா போகுது. மருமவள பேங்க்ல போய் பணம் போடதுக்காக போற?
இல்ல தே, பணம் போடுறதுக்கு நான் பேங்குக்கு போகல. என் நகை கொஞ்சம் வீட்டுல இருக்குல்ல, அதத்தான் பத்திரமா பேங்க் சேஃப்டி லாக்கர்ல கொண்டு வைக்கலாம்னு போறேன் தே.
அம்மா மைனிகாரி சொன்னதை கேட்டால, நகைய கொண்டு பேங்க் லாக்கர்ல வைக்க போறாவா. இப்ப கையில வச்சிருக்க பேக் பூரா மைனியோட நகை தான் இருக்கு. நான் அப்பதே சொன்னோம்ல, சீக்கிரம் எனக்கு வாங்கித்தா. கொஞ்சம் பொருட்டி, அவகிட்ட எப்படியாவது பேசி எடுத்து வாங்கி தாரேன்.
என்ன தே ரோசா என்ன சொல்லுதா?
அதே ஒண்ணுமில்ல மருமவள, நீ இப்போ பேங்க் லாக்கர்ல கொண்டு நகைய வச்சேனா அதுக்கு கொஞ்சம் ரூபாயை கட்டணும்ல.
ஆமாத்தே, நகை வீட்டுல இருக்கிறத விட பேங்க்ல இருந்துச்சுன்னா நாம எந்த திருட்டு பயம் இல்லாம இருக்கலாம்ல.
என்ன மருமகளை இப்படி சொல்லிட்டா? வீட்ல மாமியார்னு ஒருத்தி குத்து கல்லாட்டம் நான் இருக்கம்ல. நான் வீட்ல இருக்கும்போது எந்த திருடன் வந்து வீட்ல நகையெல்லாம் திருட போறான்?
இத்தே, எனக்கும் வேலை கிடைச்சிருக்கு. அடுத்த வாரம் நானும் வேலைக்கு கிளம்பிடுவேன் தே. அப்புறம் நீங்க மட்டும்தானே தனியா இருப்பீங்க, அதனால தான் நகையை கொண்டு சேஃப்டி லாக்கர்ல வைக்கலாம்னு இருக்கேன் தே.
நீ ஒண்ணும் பயப்படாத மருமவள, என்ன தாண்டி இந்த வீட்ல ஒரு ஈ காக்கா கூட நுழைய முடியாது. நாலு காசு சம்பாதிக்கலாம்னு தானே நீயும் வேலைக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படி சம்பாதிச்சு அந்த ரூபாயை கொண்டு பேங்க்ல கட்டதுக்கா? அந்த நகையை என்கிட்ட தான் மருமவள, நான் வீட்ல தானே இருக்கேன், நான் பீரோல வச்சு பூட்டிக்கிடுவேன்.
இத்தே, உங்களுக்கு எதுக்கு தே வீண் சிரமம்?
என்ன மருமவள, உனக்கு மாமியாரா இருந்து இந்த உதவி கூட நான் பண்ண மாட்டேனா? நகையை கொண்டா, உனக்கு வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு.
ஆ சரிங்க தே. இந்த ஹேண்ட்பேக்ல தான் தே பத்து பவுன் நகை இருக்கு. இந்த பேக்கை அப்படியே பத்திரமா வச்சுக்கிடுங்க.
ஆ சரி மருமவள, நீ எதுக்கும் பயப்படாண்டா, நகை என்கிட்ட தான் பத்திரமா இருக்கு. என்ன?
ஆ சரிங்க தே. ரோசா, உனக்கு காபி டீ ஏதாவது போட்டு தரட்டுமா?
வேண்டாம் மைனி, நான் வீட்ல இருந்து வரும்போது குடிச்சிட்டு தான் வந்தேன்.
ஆ சரி, அப்ப வேற ஏதாவது வேணும்னா என்ன கூப்பிடு என்ன?
ஆ சரி மைனி. கொண்டா அந்த நகைய. ஏன் என் கையில இருந்து டக்குன்னு புடுங்கிட்டா? இதுக்காக தானே இவ்வளவு நாளா காத்து கிடந்தேன். மைனி நகைய போட்டு பார்க்கணும்னு எனக்கு எவ்வளவு ஆசையா இருக்கு தெரியுமா? மைனியோட கல் நெக்லாஸ் கல்யாண வீட்டுக்கெல்லாம் போட்டிருப்பனா அப்படி வைரம் கணக்க மின்னும். ஆமா, என் மவ கழுத்துக்கு நல்ல அளவோல இருக்குமே. கல்யாண வீட்டுல எல்லாருமே நான் போட்டிருக்க நகைய தான் பாப்பாவோ. சரி மக்கா, அப்ப இந்த நகைய நீயே வச்சுக்க. எப்படிமா என் மனசுல உள்ளத அப்படியே புட்டு புட்டு வைக்க. என்னடி சொல்லுதா? ஆமாம்மா, மைனிக்குள்ள அந்த தங்க நகைய நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன். இதே மாதிரி கவரிங்ல செஞ்சு கொண்டு வந்து உனக்கு தாரேன். நீ அதை பீரோல பத்திரமா வச்சுக்க. உன் மருமக கேட்டா அந்த நகையை எடுத்து கொடுத்துரு. என்ன? சரி மக்கா, நல்ல ஐடியா தான். சீக்கிரமா கிளம்பு, உன் மாப்பிள்ளை வேற வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காருல. சரிம்மா, அப்ப நான் கிளம்புதேன்னா. தீபாவளிக்கு உன் மருமகனுக்கு மட்டும்தானே செயின் போட்டா, இப்ப உன் மகளுக்கும் பத்து பவுன் நகை தந்திருக்கா. ஆமா மக்கா, நீ சொல்லது சரிதான். இது உனக்கு தீபாவளி சீர்வரிசை தான். சீக்கிரமா எடுத்துட்டு போ, நேராவது. சரிம்மா.
அதான பார்த்தேன், சம்மந்திகாரி எந்த ஒரு விஷயம் இல்லாம வீட்டுக்கு வர மாட்டாள. சொல்லாம கொள்ளாம எப்படி ஓடுதா பாரா. ம், வாரேன் வாரேன்.
சரிம்மா, நான் கிளம்புதேன். மருமகன் வெளியே வெயிட் பண்ணிட்டு நிக்காருன்னு சொன்னலாட்டி மருமகனை காணல. எம்மா, அங்க பின்னாடி கொஞ்ச தூரம் தள்ளி நிக்காரு. அப்படியா? சரி மக்கா, சீக்கிரம் உங்க மைனி கண்ட படத்துக்கு முன்னாடி சீக்கிரமா கிளம்புங்க. ஆ சரிம்மா.
என்னத்தே, நீங்க நினைச்ச காரியத்தெல்லாம் சாதிச்சிட்டீங்களா?
எம்மா, மைனி. அதானே சொல்லுதே, உன் மைனி கண்ட படத்துக்கு முன்னாடி சீக்கிரமா கிளம்பு. எம்மா, பின்னாடி திரும்பி பாருங்க.
ஆ, சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணுதான். அம்மை மகளும் சேர்ந்து என்னை ஏமாத்தலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேளோ.
ஐயோ, நம்ம நகை எடுத்துட்டு வந்தது மைனிக்கு தெரிஞ்சு போச்சு போலுக்க. அதே வந்து மருமகளே, ரோசா சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்பணும்னு சொன்னா பாத்துக்க, அதனாலதான் உன்கிட்ட சொல்லாம கொள்ளாம வந்துட்டா, வேற ஒண்ணும் இல்ல.
நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். என்னத்தை சொன்னீங்க? நான் குத்துக்கல்லாட்ட வீட்டுல இருக்கேன், இங்க திருடங்க யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல. நம்ம வீட்டுக்கு திருடன் வெளியே இருந்து வரணும்னு அவசியம் இல்ல, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கான். என்னதான் ரெண்டு பேரும் என்கிட்ட ஐஸ் வச்சு பேசினாலும் உங்களை பத்தி எல்லாம் எனக்கு தெரியாமலா இருக்கு. இது வரைக்கும் உங்களை நம்பி நான் ஏமாந்த மாதிரி இனிமேலு நான் ஏமாறக்கூடாதுல்ல. அதுக்கு தான் உங்ககிட்ட தந்த ஹேண்ட்பேக்ல அவ்வளவு கவரிங் நகைய வச்சு தந்தேன். தங்க நகையெல்லாம் வீட்டுல பத்திரமா இருக்காது, அதனால பேங்க்ல கொண்டு வச்சுட்டு வரேன். என்னத்தே வரட்டா? அம்மை மவளு என்ன நாடகம் நடிக்காளுவோ.
என்னடி இவ இப்படி சொல்லிட்டு போறா? ஆமாம்மா, அத கேட்டுட்டு தான் இப்படி சேல கணக்கா நின்னுகிட்டு இருக்கேன். அப்ப இந்த ஹேண்ட்பேக்ல இருக்கிறதெல்லாம் கவரிங் நகையா? பள பளன்னு மின்னும் போதே நான் கவனிச்சிருந்திருக்கணும். நல்ல வேளை நான் இந்த நகையெல்லாம் ஏதாவது கடையில போய் வித்து பணமாக்கிடலாம்னு நினைச்சு போயிருந்தேன்னு வச்சுக்க, நான் ஜெயில்ல தான் கம்பி எண்ணி இருப்பேன். அம்மா, இந்த மருமக நம்மளையே வித்துருவா போலுக்க. பாவம் என் மருமவ, விடிஞ்சது கூட தெரியாம எப்படி அசந்து உறங்கிட்டு கிடக்க. மணி ஒன்பதாவது, இந்நேரம் வரைக்கும் வெறும் வயித்தோட தூங்கிக்கிட்டு இருந்த உடம்பு என்னத்துக்கு ஆகும்? மருமவளை எழுப்பி முதல்ல இந்த காப்பியை குடிக்க சொல்லுவோம். மருமவளை, ஏன் மருமவளை, மருமவளுக்கு கொரட்ட பலமா இருக்க. மருமவளை, எம்மாடி மருமவளை எந்திரி. எம்மாடி மருமவளை கருப்பு கண்ணாடியை போட்டு தூங்கிக்கிட்டு இருக்கா.
கண்ணுல வெளிச்சம் பட்டா தூக்கம் கெட்டு போயிரும்ல தே, அதனால தான் கருப்பு கண்ணாடியை போட்டுட்டு தூங்குனேன்.
ஏன் மருமவளுக்கு என்ன அறிவு?
ஆகா, மணி ஒன்பது ஆயிட்டா. ஐயோ, நேரங்காலம் தெரியாம நல்லா அசந்து தூங்கிட்டோமே. அத்தை நம்மள இப்ப ஏசி ஏசுன்னு ஏச போறாவோ. சாரி தே, ரொம்ப நேரமா படுத்து தூங்கிட்டேன். அதே போன்ல அலாரம் வச்சேன் பாத்துக்கிடுங்க. அப்புறம் பார்த்தா போன்ல சார்ஜ் இல்ல, அதனாலதான் தே என்னால சீக்கிரமா எந்திரிக்க முடியல.
மருமவள பரவாயில்ல, உன்னை என் மகா மாதிரில பாத்துக்கிடுவேன்னு உங்க அம்மா கிட்ட நான் வாக்கு கொடுத்திருக்கேன். என் மகளா இருந்தா பத்து மணி வரைக்கும் தூங்குவா, நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன்ல. அதனால இப்ப நீ ஒன்பது மணி வரைக்கும் தூங்குனது ஒரு பிரச்சனையும் இல்ல. நானே காலையில அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு வீட்டு வேலை எல்லாத்தையும் பாத்துட்டேன். இப்ப நீ ஒன்பது மணி வரைக்கும் வெறும் வயித்தோட தூங்குவேன்னு சொல்லிக்கிட்டு தான் ஒரு கப் காபி போட்டு கொண்டுட்டு வந்த மத்துக்க. இந்தாம்மா காப்பியை குடி.
எத்தே, நீங்க உண்மையிலேயே எங்க அம்மா மாதிரி தான் என்ன பாத்துக்கிட்டீங்க.
சரிம்மா, நீ முதல்ல காப்பியை குடி, வெறும் வயித்தோட இருக்காத.
எத்தே, நான் இன்னும் பல்லே தேய்க்கலையே.
பரவாயில்ல மருமவள, இது பெட் காஃபி, இதுக்கு பல்லு தேய்க்கணும்னு அவசியமே இல்ல.
நீங்க சொன்னா சரி தே.
இந்தாம்மா வாங்கி குடி, சூடு ஆறி போயிரும்ல.
ஆ சரிங்க தே.
ம், இப்படி மாமியார் கையால பெட் காஃபி குடிக்கிற சுகமே தனி சுகம்தான்.
சரி மருமவள, காப்பியை குடிச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் உனக்கு அசதியா இருந்துச்சுன்னா படுத்து தூங்கு. உனக்காக நான் மல்லிப்பூ மாதிரி குஸ்பி இட்லியும் தேங்காய் சட்னியும் அரைச்சு வச்சிருக்கேன். வயிறு பசிச்சதுன்னா வந்து சாப்பிடு என்னம்மா.
ஆ சரிங்க தே.
அப்புறம் மத்தியானம் உனக்கு பிடிச்ச மீன் குழம்பு வைக்கலாம்னு தான் வெலை மீன் வாங்கி வச்சிருக்கேன் பாத்துக்க.
அப்படிங்களா தே? வெள மீனா வாங்கி வச்சிருக்கீங்க?
ஆமா மருமவள, உனக்கு வெலை மீன் குழம்பு தானே ரொம்ப பிடிக்கும். அதனால தான் குழம்பு வைக்கிறதுக்கு வெலை மீனும் பொரிக்கிறதுக்கு சால மீனும் வாங்கி வச்சிருக்கேன் பாத்துக்க.
ஆ சரிங்க தே.
உனக்கு மீன் குழம்புல மாங்காய் போட்டாதானே ரொம்ப பிடிக்கும். மீன் கடையில இருந்து மீன் வாங்கிட்டு வரும்போதே காய்கறி கடையில மாங்காய் தேடணும் பாத்துக்க. ஒரு கடையிலயும் கிடைக்கல. நம்ம பக்கத்து வீட்டுக்கு இதா ஒரு துண்டு மாங்காய் தாரேன்னு சொன்னா நான் போய் வாங்கிட்டு வரேன். என்ன மருமவளே?
ஏத்தே, நான் காப்பி குடிச்சுக்கிட்டு பாத்திரமெல்லாம் கிடக்கும்ல, அதெல்லாம் நான் விளக்கி வைக்கிறேன் தே.
பரவாயில்ல மருமவளே, நீ எந்த வேலையும் செய்யாண்டா, நீ நல்லா படுத்து ரெஸ்ட் எடு. பாத்திரம் எல்லாம் கிடந்துச்சுன்னா மத்தியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா பாத்திரம் கிடக்கும்ல, அதையெல்லாம் சேர்த்து மொத்தமா நானே தேய்ச்சி கழுவி வச்சிருந்தேன். மருமவளே, நான் இப்போ மாங்காய் துண்டு வாங்குறதுக்கு கீதா வீட்டுக்கு போறோம்ல, அங்க பக்கத்துல ஒரு கடை இருக்கு. அங்க முறுக்கு, அதிரசம், அப்புறம் தேங்காய் எல்லாம் நல்லா ருசியா இருக்கும். உனக்குன்னு நான் வாங்கிட்டு வரேன். என்னம்மா?
வேண்டாம் தே, எனக்காக நீங்க எதுக்கு இப்படி அலைஞ்சு கஷ்டப்படுறீங்க?
என்ன மருமவள, என் மவளா இருந்தா நான் செய்ய மாட்டேனா? உன்னை நான் மருமவ மாதிரியே பாத்துக்கிட்டது, என் மகா மாதிரியே பாத்துக்கிட்டது. அதனால எனக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல.
இந்த மாதிரி ஒரு அத்தை கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன் தே, கொடுத்து வச்சிருக்கேன்.
அழாத மருமவள, நீ அழுத அப்புறம் எனக்கும் அழுக வரும். அழாதம்மா, சொல்லத கேளு.
இந்த மாதிரி ஒரு மாமியார் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன், நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்.
ஆமாட்டி, கொடுத்து வச்சிருப்பா. மேல வலிக்க ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. காலையில ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிக்கிறது கிடையாது. மூஞ்சில வெளிச்சம் பட்டா முழிப்பு வந்துருமேன்னு அளவோட கருப்பு கண்ணாடியை போட்டுட்டு உறங்கிட்டு கிடக்கால ஒன்பது மணி வரைக்கும். சின்ன பொண்ணே, எடி சின்ன பொண்ணே.
ஆமா, நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். எத்தே, நீங்க எனக்கு மாமியாரா கிடைக்கிறதுக்கு நான் நிறைய கொடுத்து வச்சிருக்கேன்.
ஆமாட்டி, நீ கொடுத்து வச்சதெல்லாம் போதும். மணி ஒன்பது மணி ஆகுது, எந்திரிடி முதல்ல.
ஆ, மாமியார் குரல்ல வித்தியாசமா கேக்கு. எத்தே,
ஆமாட்டி, நான் அத்தைதான். மாமியார் வீட்டுல இருக்கமேனு ஒரு நினைப்பு கிடையாது. ஒன்பது மணி வரைக்கும் உறங்கிட்டு கிடக்கா.
ஆமா, கையில காப்பி கப்பு வச்சிருந்தமே காணல. இதே நீங்க இப்பதுல இருந்து எனக்கு பாசத்தோட ஒரு கப்பு காப்பியை கொண்டு தந்தீங்க, அந்த காப்பி கப்ப காணல, நீங்க புடுங்கிட்டு போயிட்டேலோ.
ஆமா, ஒன்பது மணி வரைக்கும் நல்லா தூங்கிக்கிட்டு ஊத்தனாரிக்கு காப்பி ஒண்ணுதான் கேடு.
அப்ப இவ்வளவு நேரமும் நடந்ததெல்லாம் கனவா?
காலையில எந்திரிச்சு ஒரு வேலை வெட்டி செய்யறது இல்ல. ஒன்பது மணி வரைக்கும் நல்லா கனவு கண்டுட்டு உறங்கிட்டு கிடந்திருக்கா. நல்லா சொகுசா உட்கார்ந்துகிட்டு பாடி கேட்டுக்கிட்டு இருக்கால்ல. எந்திரிக்கு முதல்ல.
எதே, என்ன உங்க மகா மாதிரி பாத்துக்கிடுவேன்னு சொன்னீங்கல்ல தே, அப்புறம் எதுக்கு தே என்ன இப்படி ஏசிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா, நீ பண்ணுற வேலைக்கு உன்னை என் மகா மாதிரி பாத்துக்கிடணுமாக்கும். மாமியார் ஒரு மட்டு மரியாதை கிடையாது உனக்கு. போ, முதல்ல போய் எனக்கு ஒரு கப் காப்பியை போட்டு கொண்டுட்டு வா.
ஆ சரிங்க தே. சரி, நான் தான் ஒன்பது மணி வரைக்கும் ஆசந்து தூங்கிட்டேன். ஒரு கப்பு காப்பி கூட வந்த கிழவிக்கு போட்டு குடிக்க முடியாது. சரியான ஆளுதான் மாமியார் கிழவி.
எடி, போறது போற, பல்லு தேய்ச்சிக்கிட்டு போய் காப்பியை போடு. ஊத்த வாயோட போய் காப்பியை போட்டாத, அப்புறம் உன் வாயில உள்ள அழுக்கு எல்லாம் காப்பியெல்லாம் கிடக்கும்.
சரி, கிழவி நம்ம பிளான கண்டுபிடிச்சிட்ட. காப்பி என்ன கிழவி, இரு ஒரு நாள் உனக்கு நான் பாயாசத்தையே போடுதேன் பாரு.
ஒன்பது மணிக்கு தான் நமக்கு காப்பியை போட்டு தர போறா. இனி எத்தனை மணிக்கு காலையில சாப்பாடு தருவாளோ?
மருமவ தீபாவளிக்கு அம்மா வீட்டுக்கு போனா திருப்பி இங்க மாமியார் வீட்டுக்கு வரும்போது டப்பா டப்பாவா பலகாரம் எல்லாம் எடுத்துட்டு வருவா ஓடி கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு இந்த மருமவ ஒருத்தி வந்து பாச்சிருக்காள, அம்மா வீட்டுல இருந்து வரும்போது தீஞ்சு போன அதிரசத்தையும் உடைஞ்சு போன அச்சு முறுக்கையும் எடுத்துட்டு வந்திருக்கா.
சீ, இந்த மாமியார் கிழவி காலையில இருந்தே என்கிட்ட வேலை வாங்கிக்கிட்டே இருக்கு. இப்பயாவது கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பாவோன்னு பார்த்தா ஒவ்வொன்னா குறை சொல்லிக்கிட்டே எல்லாம் இருக்காவோ.
மருமவ டப்பா டப்பாவா பலகாரம் எல்லாம் கொண்டுட்டு வருவா, அதை நம்ம மவளுக்கு கொடுத்து அனுப்பலாம்னு பார்த்தா இங்க அதுக்கு வழி இல்லாமலா இருக்கு.
ஓஹோ, உங்களுக்கு இந்த ஐடியா வேற இருக்கா?
மவளுக்கு ஒரு செலவு இல்லாம நம்ம பலகாரத்தை கொடுத்து அனுப்பிடலாம்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லாமலா இருக்கு.
மகளுக்கு வேணும்னா செலவு பண்ணி கையால செஞ்சு கொடுக்கணும். அதான் மாமியார் கிழவிக்கு ரெண்டு கை இருக்குல்ல. எங்க அம்மா எனக்காக செஞ்சு கொடுத்துருக்காவோ, இவங்க மகளுக்காகவோ செஞ்சு கொடுத்துருக்காவோ? காணாத குறைக்கு அதிரசம் தீஞ்சு போச்சு, அச்சு முறுக்கு நொறுங்கி போச்சுன்னு. அச்சு முறுக்கெல்லாம் உடச்சுதானே திம்பாவோ, இல்லைன்னா அப்படியே முழுசா வாயில முழுங்கிருவாவளா. மகளுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு முடியல, எங்க அம்மா செஞ்சு கொடுத்த அதிரசத்தையும் அச்சு முறுக்கையும் இவங்க குறை சொல்லுதாவோ. இன்னைக்கு இந்த மனுஷன் வரட்டும், இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விடவே கூடாது. எந்த நேரம் பார்த்தாலும் என்னையும் எங்க அம்மாவை பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருக்குது. என்னமோ இவங்களும் இவங்க மகளும் அப்படியே ஒழுங்கு மாதிரி. இன்னைக்கு இந்த மனுஷன் வரட்டும்.
சின்ன பொண்ணு எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்கா?
நீங்க ஆபீஸ்க்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆமா சின்ன பொண்ணு, அது இருக்கட்டும், நீ இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்கான்னு சொல்லு.
ஏங்க உங்க அம்மா என்ன காலையில இருந்தே ஏசிக்கிட்டே இருக்காங்க.
எங்க அம்மா ஒண்ணு அப்படி ஏச மாட்டாங்க சின்ன பொண்ணு, நீ அவங்கள பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க.
ஆமா, நான் எப்ப இதை சொன்னாலும் நீங்க எதையாவது சொல்லி என்ன சமாளிச்சுக்கிட்டே இருக்கீங்க. என்ன எப்பவும் போல ஏசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்னைக்கு எங்க அம்மாவையும் சேர்த்து ஏசிக்கிட்டே இருக்காங்க.
என்னது அத்தையை ஏசிக்கிட்டு இருக்காங்களா?
ஆமாங்க, அத்தை என்ன ஏசினாலும் பரவாயில்ல, எங்க அம்மாவையும் சேர்த்து ஏசுறத பார்த்தாதான் எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு.
சின்ன பொண்ணு, எங்க அம்மாவை பத்தி குறை சொல்லாத, சம்மந்திக்கெல்லாம் அவங்க நிறைய மரியாதை கொடுப்பாங்க.
அப்ப நான் என்னங்க பொய்யா சொல்லுது? வேணும்னு நீங்களே கேளுங்க.
அம்மா வீட்டுல இருந்து கொண்டு வந்துட்டால பெரிய பலகாரம்.
பாத்தீங்களாங்க உங்க அம்மா எப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு? எங்க அம்மா வீட்டுல இருந்து நான் கொண்டுட்டு வந்த பலகாரம் எல்லாம் நல்லா தானங்க இருந்துச்சு, நீங்களும் சாப்பிட்டீங்க தானே?
ஆமா, அத்தை செஞ்சு கொடுத்த அதிரசமும் அச்சு முறுக்கும் என்ன டேஸ்டா இருந்துச்சு.
பாத்தீங்களாங்க, நீங்களே அந்த பலகாரம் எல்லாம் நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டீங்க. அத்தை அதை பத்தி தான் இப்ப ஒவ்வொரு குறையா சொல்லி ஏசிக்கிட்டு இருக்காங்க.
இரு, எங்க அம்மா கிட்ட நம்ம என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
உங்களுக்கும் உங்க மகளுக்கும் வாசியிலேயே பலகாரம் வேணும். இருங்க, இப்ப இருக்கு பாருங்க, வாசியிலே எல்லாம் கிடைக்கும்.
என்னம்மா நீ சும்மா ஒண்ணு இல்லாத விஷயத்துக்கெல்லாம் போட்டு சின்ன பொண்ணை ஏசிக்கிட்டே இருக்கா?
உன் பொண்டாட்டி பத்தி சொன்ன உடனே அப்படியே கேட்கறதுக்கு வந்துருவியா?
நான் கேட்காம அப்புறம் வேற யாருமா கேப்பா?
ஏல மாணிக்கம், இங்க கொஞ்சம் கிட்ட வால.
என்னம்மா
ஏல, உன் பொண்டாட்டி உங்க மாமியார் வீட்டுல இருந்து அதிரசம் அச்சு முறுக்கெல்லாம் எடுத்துட்டு வந்தாள, அதை உன் தங்கச்சிக்கு கொடுத்து அனுப்பலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அவ ரூமுக்குள்ள வச்சு அவ்வளவு அதிரசத்தையும் அச்சு முறுக்கையும் தின்னு போட்டால. மத்தியானம் போல உன் பொண்டாட்டி பக்கத்து வீட்டுல போய் பாடு பேச போனால, அந்த நேரமா பார்த்து உங்க ரூம்ல வந்து பலகாரம் எல்லாம் டப்பால எவ்வளவு வச்சிருக்கான்னு வந்து பார்க்கலாம்னு வந்தேன். டப்பால ஒரு துண்டு அதிரசம் கூட இல்லல, அச்சு முறுக்கெல்லாம் உடஞ்சு தூளா கிடந்ததுல, அது கூட ஒரு பொட்டு கூட இல்லல, எல்லாத்தையும் தொடச்சி தின்னு வச்சிருக்காள.
அவங்க அம்மா செஞ்சு கொடுத்தது அவ பாட்டுக்கு தின்னுட்டு போறாமா, உங்களுக்கு என்ன?
அதான் சொன்னோம்ல உன் தங்கச்சிக்கு கொடுத்து அனுப்பலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னு. அந்த டப்பால பலகாரம் இருந்ததுக்கு அடையாளமே இல்லல.
அத பார்த்து எனக்கு எவ்வளவு வயித்தெரிச்சலா இருக்கும், எவ்வளவு கோவம் வரும்.
அப்ப இந்த மாமியார் கிழவி நான் பக்கத்து வீட்டுல போய் பாடு பேச போற நேரமா பார்த்து ஏன் ரூம்ல வந்து நான் என்னமெல்லாம் வச்சிருக்கேன்னு வந்து செக் பண்ணிருக்கு. இதுக்குதான் இந்த கிழவி வாங்கத்தே கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாம்னு சொன்னா கூட வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருக்குதோ.
ஏமா இதுக்கெல்லாம் போய் கோவப்பட்டுட்டு இருந்தா சரியா இருக்குமா? எங்கேயோ ஒரு இடத்துல அதிரசமும் அச்சு முறுக்கும் இருக்கிறத பார்த்தேன், போய் எடுத்துட்டு வரேன்னா.
அப்படியே மக்கா, சீக்கிரமா போய் எடுத்துட்டு வால. அதிரசமும் அச்சு முறுக்கும் என்ன ருசியா இருந்துச்சு தெரியுமா?
சரிம்மா நீ இங்கே இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
சரி மக்கா, சீக்கிரமா போய் எடுத்துட்டு வா. அதிரசம்னு சொன்ன உடனே என் நாக்கே ஊறுது.
மாமியார் கிழவி என்ன சொல்லிச்சுன்னு இந்த மனுஷன் இப்ப எங்க போறாரு?
ஐயோ என் மவ இப்போ என் சம்மந்தி செஞ்ச அதிரசமும் முறுக்கையும் கொண்டுட்டு வருவா. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான்.
ஏம்மா இந்தாங்க அதிரசம்.
ஏய் அம்மா, அதிரசம் எவ்வளவு அழகான இருக்கு. என் மருமவா இவ்வளத்தையும் ஒளிச்சு வச்சு திங்கலாம்னு ஒளிச்சுல வச்சிருக்கா. என் கண்ணுல படாம போயிருமா? ஞம், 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 ஞம். என்ன டேஸ்ட், என்ன டேஸ்ட்.
அம்மா எல்லாத்தையும் நீயே சாப்பிடுமா.
ஆ சரி மக்கா. ஞம், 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 ஞம்.
கிழவி என்னத்தையோ போட்டு திங்க மாதிரி சவுண்ட் கேக்கு, என்னன்னு போய் பாப்போம். என்னது அதிரசமா? ஏங்க உங்க அம்மா அதிரசத்தை தின்னுட்டு இருக்காங்க.
ஆமாடி, வயசானவங்க எல்லாம் எங்க அம்மா அதிரசம் திங்கணும்னு ஆசைப்படுதாங்க, அவங்க பாட்டுக்கு தின்னுட்டு போகட்டும். உனக்கு வேணும்னா நான் வேற கடையில இருந்து வாங்கி தரேன் டி.
ஏங்க அதுக்கு இல்லைங்க,
சத்தம் போடாத. எங்க அம்மா எப்படி ஆசையா அதிரசம் தின்னுட்டு இருக்காங்க, தின்னுட்டு போகட்டும்.
ஆமா, என் மவன் எனக்கு தானே எப்பவும் சப்போர்ட்டா இருப்பான். மருமவ அதிரசத்தை புடுங்கிறதுக்கு முன்னாடி நாம எல்லா அதிரசத்தையும் தின்னுருவோம். ஞம், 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 ஞம். அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. அதிரசத்தை சின்ன பொண்ணுகிட்ட இருந்து புடுங்கி திங்கிறதுக்குள்ள என்ன நடிப்பு போட வேண்டியதா இருக்கு.
ஏம்மா எல்லா அதிரசத்தையும் சாப்பிட்டுட்டியா?
ஆமாக்கா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
எது உங்களுக்கு ஒண்ணு ஆவலையே?
என்ன மருமவள பாத்தியா எப்படி உன்கிட்ட இருந்து அதிரசத்தெல்லாம் புடுங்கி ஒத்தையில தின்னம்னு?
சின்ன பொண்ணு, எவ்வளவு அதிரசம் தின்னாலும் எங்க அம்மாவுக்கு ஒண்ணுமே ஆவாது.
அதிரசத்தை தின்னா ஒண்ணு ஆவாதுங்க, ஆனா எலிக்கு வச்ச அதிரசத்தை தின்னா.
ஓ என்னடி சொல்லுதா?
ஆமாங்க, நம்ம வீட்டுல ஒரு வாரமா எலி தொல்லையா இருக்குல்ல, அதனாலதான் ஒவ்வொரு ரூம்லயும் ஒவ்வொரு அதிரசமா மருந்தெல்லாம் தடவி வச்சேன். எலி ஒண்ணுமே மாட்டல, அதனாலதான் எல்லா அதிரசத்தையும் எடுத்து ஒரே கூடையில வச்சிருந்தேங்க. நீங்க என்னடான்னா இப்ப அந்த அதிரசத்தை எடுத்துட்டு வந்து அத்தைட்ட கொடுத்துட்டீங்க.
ஐயையோ எம்மா எம்மா
அட பாவிகளா, மகளும் மருமகளுமா சேர்ந்து எனக்கு டிக்கெட் கொடுக்கலாம்னா பாக்கியா?
எம்மா எம்மா தின்ன அதிரசத்தை எல்லாத்தையும் வாந்தி எடுத்துருமா. எம்மா எம்மா தயவு செஞ்சு வாந்தி எடுத்துரு, இல்லன்னா.
ஏங்க இப்படி எல்லாம் இருமுனாங்கன்னா அதிரசம் எல்லாம் வெளியே வராது. நான் அத்தைக்கு காலை பிடிக்க, நீங்க தலையை பிடிக்க, தலைகீழ கமுத்துனாதான் அதிரசம் எல்லாம் வாய் வெளியே வெளியே வரும்.
மாணிக்கம், அதிரசம் வாய் வழியா வெளியே வருதான்னு பாருல.